Experience 11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holiday.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
நிக்சன் இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு இன்டர்வியூல பிரதீப்பை பத்தி பல்வேறு விஷயங்களை ரொம்ப ஃபேக்காக ஷேர் பண்ணதுனால பிரதீப்போட ஃபேன்ஸோடைய கோபத்தை மறுபடியுமே சீண்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்கனவே பிரதீப் ஃபேன்ஸ் வந்து இந்த டீம் ஏ மேல பயங்கர கோபத்தோட இருக்காங்க. அவருக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புனதுனால இன்னைக்கு காசு சம்பாதிக்க முடியாத லெவலுக்கு ஒரு மனுஷன் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காரு. தான் ஏழை அப்படின்னு அத்தனை பேருக்கு முன்னாடி சொல்லியுமே அவருடைய கனவை இவங்க எல்லாருமே ஸ்பாயில் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருமே ஒரு விதத்துல டீம் ஏ மேல பயங்கர கோபத்துல இருக்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு இன்டர்வியூல நிக்சன் பாத்தீங்கன்னா பிரதீப் பண்ணது முழுக்க முழுக்க தப்பு, சேனல் வந்து நிறைய விஷயங்களை வந்து இன்னும் உங்களுக்கு காட்டல, அந்த வீட்டுல என்னென்னமோ நடந்துச்சு, நான் வந்து கெட்டவன் தான், ஆனா பிரதீப் ரொம்ப ரொம்ப கெட்டவன் அப்படின்னு இந்த மாதிரி விஷயங்களை சொல்லி பிரதீப்போட ஃபேன்ஸை கோபப்படுத்திருக்காரு. இதனால பிரதீப்போட ஃபேன்ஸ் பாத்தீங்கன்னா மறுபடியுமே பல விஷயங்களை கிளற ஆரம்பிச்சுட்டாங்க. சோசியல் மீடியா பக்கத்துல பாருங்க, சாட்சிகள் எல்லாமே எங்க பக்கம் தான், ஆதாரங்கள் உங்களுக்கு எதிராக இருக்கு அப்படின்னு சொல்லி ப்ரூஃபோட நிறைய வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒண்ணு இப்போ பயங்கர வைரலா மாறிட்டு இருக்கு. இந்த வீட்டில் அந்த ஃபர்ஸ்ட் பொசிஷன் வேணும், தான் எப்படியாச்சும் இந்த கேஷ் ப்ரைஸை வின் பண்ணணும் அப்படின்னு ஒரு நபர் எவ்வளோ போராடி இருந்திருப்பாரு. நான் ஏழை, ஆனால் ஏன் அளவுக்கு நீங்க யாருமே ஏழை கிடையாது, அதனால எனக்கு இந்த பணம் தேவை, இந்த ஃபர்ஸ்ட் பொசிஷனுமே தேவை அப்படின்னு இந்த வீட்டில் பல்வேறு தரப்பினருக்கு முன்னாடியுமே போராடினதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அதுக்கு ஆதாரமா பிரதீப் சொன்னது எல்லாமே உண்மைதான், 100க்கு 200% உண்மை அப்படின்ற மாதிரி தான் பிரதீப்புடைய ஓல்டு போஸ்ட் வந்து இப்போ வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. அதுல பிரதீப் என்ன ஷேர் பண்ணியிருந்திருக்காரு அப்படின்னா, 2 மாசம் அப்புறம் காசு காலி, பார்ட் டைம் வேலை கிடைக்கல, காசு வேணும், ஸோ எனக்கு 4 to 8 லைப்ரரியில ஜாப் கிடைச்சிருக்கு, 4500 ரூபாய் சம்பளம், தங்க ஒரு சின்ன பெட் இருக்கு. அப்போ நான் இருந்த நிலைமைக்கு ரோட்ல கூட படுத்திருப்பேன், ஏன்னா காசு இல்லாதவனுக்கு கிடைக்கிறதெல்லாம் சொர்க்கம்தான். ஒரு நாளைக்கு எனக்கு சாப்பாட்டுக்கு 100 ரூபாய் ஆகும். அங்க ஒரு சின்ன கேண்டீன் இருக்கு, அந்த இடத்துல காலையில 5 ரூபாய்க்கு அங்க சாப்பாடு, முடிஞ்ச வரைக்கும் காசை மிச்சப்படுத்துவேன். சண்டே என் ஆசை போல செம்மையா சாப்பிடுவேன், இல்லைன்னா வேர்க்கடல தான் லஞ்சு அப்படின்னு சொல்லி ஓல்டு போஸ்ட் தான் இப்போ வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. ஒரு மனுஷன் தான் ஏழை அப்படின்னு வெறும் இந்த ஷோக்காக சொல்லல, அவர் உண்மையிலேயே ஏழை தான். எதை வச்சு வேணாலும் அது ஒரு கம்மியான சம்பளத்துக்கு கூட அவர் வாழ்வாரு. இவ்வளோ படிச்சுமே தான் எப்படியாச்சும் ஒரு படம் எடுத்துடணும் அப்படின்னு சினிமா இண்டஸ்ட்ரியை நம்பி இருக்காரு. அப்படிப்பட்ட ஒருத்தருடைய கனவை நீங்க எல்லாருமே கலைச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லி தான் இந்த ஒரு போஸ்ட் இப்போ வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. இதனால நிக்சன் மேல பயங்கர காண்டில் இருக்காங்க. மீன்வைல் ஆக்டர் சச்சிதா பாத்தீங்கன்னா அவங்க நடிச்ச படத்துடைய ஒரு ரீசெண்டா நடந்த ப்ரொமோஷன்ல நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க.
பிக் பாஸ்னால தான் அது உங்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு கெரியர் கொடுத்துருக்கு, படத்துல நடிக்கிற வாய்ப்புமே கொடுத்துருக்கு அப்படின்னு ஒரு நபர் வந்து கேள்வி கேட்கும்போது பிக் பாஸ் என்னைக்குமே நம்மளுக்கு ஒரு கெரியரை பில்ட் பண்ணி கொடுக்காது. அந்த பிளாட்ஃபார்ம்ல போனா ஓகே, இந்த உலகத்துல இப்படி இப்படிலாம் வாழலாம், நிறைய மென்டல் ஸ்டெபிலிட்டி, மென்டல் ஸ்ட்ரென்த்தை வந்து கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு ஷோ தான் அது. அது என்னைக்குமே நம்மளுக்கு ஒரு கெரியர் பில்ட் பண்ணி கொடுக்காது, அதனால வாய்ப்புகள் கிடைக்காது. நம்ம கிட்ட டேலண்ட் இருந்தா நம்மளை தேடி வாய்ப்புகள் வரும் அப்படின்ற மாதிரி தான் பிரதீப்க்குமே ஆதரவா இந்த ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிருந்திருக்காங்க. பிக் பாஸ் வீட்ல எப்படியாச்சும் 100 நாள் இருந்துடணும், இதனால நம்மளோட கெரியருக்கு வந்து நல்ல ஒரு கெயின் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்ட உங்களுக்கு டேலண்ட் இருந்தா தான் வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி இந்த வீட்டுல வந்து பிரதீப்க்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புனாங்க இல்லையா, அவருடைய டேலண்ட்க்கு கண்டிப்பா ஒரு சான்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ஆதரவோட இந்த ஒரு பதில் அளிச்சிருக்காங்க ரச்சிதா. நிக்சனுடைய இன்டர்வியூ பார்த்திருந்தீங்களா? அதுல அவர் ஷேர் பண்ண விஷயங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு இரிட்டேட் ஆக்கிருச்சு, இல்லைன்னா நிக்சன் சொல்றது எல்லாமே உண்மைதான்ப்பா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட் மூலியமா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு இந்தியா கிளிட்ஸோட இணைஞ்சிருங்க.
Experience 11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays.
Vivaha the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.